Welcome friends, நாம் இன்னைக்கு தலைமுடிக்கான நல்ல ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து என்னதான் ஷாம்பு சீயக்காய் இதெல்லாம் போட்டு குளித்தாலுமே ஒரு நாள் ரெண்டு நாளில் அந்த வாசம் போய் நார்மலாக நம்ம hair வந்து சாதாரண நிலைக்கு வந்துடும். நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ணக்கூடிய இந்த டிப்ஸ் வந்து நம்ம முடி வந்து எப்போவுமே நல்ல ஒரு நறுமணத்தோடு இருக்கும். அதே நேரத்தில் பொடுகு பிரச்சனையிலேருந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் முடி கொட்டுறது கூட படிப்படியாக நல்லாவே ஸ்டாப் ஸ்டாப் ஆயிரும். நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய பொருள் தான் சேர்க்கிறோம். இது வந்து நம்ம ஸ்கின்னுக்கு எல்லாமே ரொம்பவே நல்லது. அதே நேரத்தில் இது வந்து நம்ம ஹேருக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும். ரொம்பவே hair வந்து நாள் முழுவதும் ரொம்பவே நல்ல ஒரு வாசத்தோடு இருக்கும். நான் வந்து இன்றைக்கி இந்த இந்த டிப்ஸ் வந்து எனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, பிலிப்பைன்ஸில் உள்ள பொண்ணுங்கெல்லாம் வந்து இது யூஸ் பண்ணுவாங்களாம். என் தங்கச்சி அவங்க கூட ஒர்க் பண்ணுறதுனால அவ சொல்லி அந்த டிப்ஸ் வந்து நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம அந்த பொருட்கள் எல்லாம் வந்து இந்த சீயக்காய் தூள் கூட தான் நம்ம என்ன மிக்ஸ் பண்ணி அரைச்சி வைக்க போகிறோம். நீங்கள் எந்த சீயக்காய் தூள் எடுப்பீங்களோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு பெரிய பாக்கெட் கிடைக்கல அப்படிங்கிறதுனால நான் இந்த குட்டி குட்டி பாக்கெட் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பாக்கெட் நான் இதில் ஓப்பன் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டை ஒரு பத்து கிராம் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். பட்டை வந்து நம்ம ஸ்கின்னுக்கும் நல்லது, அதே நேரத்தில் நம்ம ஹேருக்கும் ரொம்பவே நல்லது. இது வந்து கண்டிப்பாக hair வந்து ரொம்பவே கொட்டுறவங்களுக்காக இருக்கட்டும், டேண்ட்ரஃப் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கூட இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பத்து கிராம் கிரா கிராம்பு எடுத்து இது சாரி பட்டை எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிராம் ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பத்து கிராம் கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த மூணையும் வந்து நாம் இந்த மிக்சியில் இந்த நம்ம சீயக்காய் தூள் கூட போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து ஆல்ரெடி இதே மாதிரி ஒன் ட்ரிப் நான் வந்து செய்து யூஸ் பண்ணிட்டேன் ஒரு பாட்டில். நான் இது செகண்ட் டைம் தான் இது செய்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் நான் நான் வந்து ஹேருக்கு யூஸ் பண்ணி எனக்கு எந்த சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லை. அதே நேரத்தில் நல்ல ஒரு வாசமாக hair ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால் அந்த டிப்ஸ் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் இது போட்டுக்கிறேன். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட அந்த மூணு பொருள் கிராம்பு, பட்டை, ஏலக்காய் மூணுமே பத்து பத்து கிராம் நம்ம எடுத்துக்கிட்ட சீயக்காய் தூளுக்கு இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்து பொடி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்களுடைய சீயக்காய் தூள் அளவுக்கு தக்கன இதை வந்து அதிகமும் கம்மியும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம மிக்சியில் அரைக்கும் போது மிக்சியில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இது கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து சீயக்காய் தூள் யூஸ் பண்ணுறது பிடிக்காமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் இப்போ எடுத்துக்கிட்ட இந்த மூணு பொருட்களையுமே தனியாக பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் ஷாம்பை வந்து தண்ணியில் நல்லா கலக்கினதுக்கு அப்புறமா அந்த அந்த பொடியிலேருந்து கொஞ்சமாக எடுத்து போட்டு அந்த ஷாம்பு தண்ணியிலே நல்லா கலக்கினதுக்கு அப்புறமா அப்படி நீங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணிடுங்க. இது வந்து சீயக்காய் தூள் யூஸ் பண்ணாதவங்களுக்கு அந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். இது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு குட் ரிசல்ட் கொடுக்கும். நம்ம யூஸ் பண்ண இந்த மூணு பொருளுக்குமே வந்து நம்மளோட ஸ்கின்னுக்குமே ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இது எந்த விதமான கெமிக்கல் எதுவுமே இல்லை. நம்ம எப்போவுமே நம்ம வந்து கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் தான். அதனால நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இந்த டிப்ஸ் வந்து லேடிஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் எல்லாம் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் கிடையாது. இது ரொம்ப நாளைக்கு நம்ம வெளியிலே வச்சுக்கலாம். அது எந்த விதத்துலையும் கெட்டெல்லாம் போகாது. அதனால் நீங்கள் நார்மலான ஒரு இடத்துல நீங்கள் இதை வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது வந்து இப்போ நான் தண்ணியில் ஒரு இது ஆட் பண்ணி காட்டுறேன். இது நல்லா நுரை வரும். நம்ம அந்த சேர்த்துக்கிட்ட பொருள் வந்து எந்த விதத்திலும் அந்த சீயக்காய் தூள்லேருந்து வரக்கூடிய நுரையை வந்து நம்மளுக்கு தடுக்காது.
வீக்லி ஒரு ரெண்டு டைம் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க உங்களோட ஹேருக்கு. இப்போ நான் இதுலேருந்து ஒன்லேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் எடுத்து போட்டு நான் தண்ணி தண்ணி இதில் ஊற்றி காட்டுறேன். நல்லாவே நுர வரும். நீங்களும் இந்த மாதிரி டைரெக்டாக அப்ளை பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் த ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். Thanks for வாட்சிங். மீண்டும் இன்னொரு டிப்ஸ் வீடியோவில்.